வணக்கம் அண்ட் welcome to Kathai Thirattu. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போகிறோம்னா கர்ப்பம் சிறுகதை. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ that நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்கள் கேட்கலாம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். அவள் வெளுத்திருந்தாள். மாம்பட்டையாக வெளுத்திருந்த அந்த முகத்தில் கண்கள் மட்டும் கருமையாக வட்டமிட்டு சோர்ந்திருந்தன. இளைப்பாய் காண்பித்த தோற்றத்திலும் உள்ளே நுழையும் போதே சிரித்து கொண்டே வந்தாள். பேச்சிமா வந்துட்டியா? சரக் சரக் என கையில் மாட்டிய கட்டையை தரையில் தேய்த்து ஒரே வீச்சில் அவளிடம் வந்தான் காத்தான். நெசமாலுமே ரொம்ப வசனப்பட்டியா மச்சான்? தொழில் ஒரே இடத்துல செய்தா இப்படி ஆவாது. ஒரு நாளா ஒரு இடத்துல நிட்டு மாற வேண்டி கிடக்குது. இன்னா செய்யறது? நம்ம பேட்டை கிட்ட வரங்காட்டியும் வேகம் கூட்டித்தான் வாரேன். மச்சான் காத்து கிடக்கும்னுட்டு எம்புட்டு கவலை தெரியுமா? மதியம் சாப்பிட்டியா மச்சான்? எரவானத்துல தொங்குற உரியில எலுமிச்ச ஊறுகாய் வச்சிருந்தனே, மோறு சோத்துக்கு தொட்டுக்கிட்டியா? அத்தை சாப்பிட்டாகளா? அவகளை எங்க காணோம்? ரவைக்கு என்ன செய்தாக? பானையாய் மேடிட்ட வயிற்று துணிகளை அவிழ்த்து போட்டு ஒரு அரை கிழிசலை பாவாடையில் செருகி தாவணியாய் சுற்றியவள் பிடி இடையுடன் சின்ன பெண்ணாக சிரித்தாள். புருஷனை பார்த்துவிட்ட மகிழ்ச்சியில் கண்ணில் உயிர் துடிப்பு ஏற கொஞ்சம் பலமானாள். பேச்சு வந்துடுச்சா? கிழவி உள்ளே வந்தாள். வந்து புட்டேன் அத்தை. சோறு துண்ணவா? ஆ. அலுமினிய தட்டை கழுவி வைத்த பேச்சி களைத்து உட்கார்ந்தாள். மச்சான், லாலா கடையில காரா சேவு வாங்கியாந்த துண்ணுக்க என்றபடி பையை எடுத்து உள்ளே இருந்த இரண்டு பொட்டலங்களை வெளியே எடுத்து பிரித்து பகிர்ந்து வைத்தாள். என் ராசாத்தி, என் அண்ணன் பெத்த கட்டி தங்கமே, ராசாங்காட்டி இருந்த காத்தான அந்த படுபாவி லாரிக்கார அடிச்சு தள்ளி புட்டதுல என் ராசா காலு ரெண்டும் போய் குடமாகி குந்துடுச்சேன்னு நான் ஒப்பாரி வைக்காத நாள் இல்ல. தாயி, என்ன செய்வினையோ, நானு கல்லாட்டமா குந்தி கிடக்க என் புள்ள தேஞ்சு குடிசையில குந்தி கிடக்குதே. பொங்கி பெருகிய மனசு வேகமாக சத்தமிட்டு ஓட ஆரம்பித்தது. என் மருமவ ராசாத்தி, எனக்கு வயசாகி புடிச்சு கண்ணு சரியா விளங்கல. எப்படியோ ஒரு வேளை சோத்துக்கு கட்டி வருவது. ஆனாக்கா பேச்சிமா, இப்படி நீ வேஷம் கட்டி பிச்சை எடுக்கிறது தான் ரொம்ப வெசனமா இருக்குது. கிழவி பேசி முடிக்கையில் அவள் தொண்டை காய்ந்து கண்கள் வியர்த்தன.
ஏனு அத்தை, நீங்களே சொல்லுங்க. கண்ணுக்கு பளிச்சுன்னு பொம்பளை இருந்தா வேலை பார்க்குற இடத்துல கண்ணால சாட காண்பிக்கிறான். புருஷனை வீட்டுல உட்கார வச்சுட்டு எங்கிட்ட துணை தேடி ஓடுறது? இன்னும் கொஞ்ச நாளில துட்டு சேர்த்துட்டு ஒரு பணியார கடை வச்சுட்டு குந்திக்கலாம். வெறுங்கையால எங்கன முழம் போடுறது? தான் செய்யும் தொழிலுக்கு நிசமாலுமே வருத்தப்பட்டு சமாதானம் சொல்லி தன்னை ஆற்றிக் கொண்டாள் பேச்சிம்மா. தர்மமிகு சென்னை விரிந்திருந்ததால் ஒரு நாளைக்கு ஒரு இடம் என அவள் தேடிப்போனாள். அவள் அதற்காக அவமானப்படவில்லை. அவளுக்கு தெரிந்த அந்த தொழில் அவளுக்கு பாதுகாப்பாக இருந்தது. புருஷன் முடம், அத்தை கிழவி, இவர்களை காப்பாற்ற அந்த தொழில் தேவையாக இருந்தது. எட்டு மாத பிள்ளை தாய்ச்சியாக சோர்ந்து நடை தடுமாறி கண்களின் கருவளைய பார்வையில் வெளுத்த முகத்தில் மெல்லிய மெல்லிய இரக்கத்தை தோற்றுவிக்கும் பேச்சில் அவள் கை நீட்ட காசுகள் நிறையத்தான் செய்தன. பாரதி சாலையின் ஜன நெருக்கடியில் இரண்டு இளைஞர்கள் அவளை உற்று பார்க்க அவளுக்கு லேசாக கூச்சமாக இருந்தது. பாபு, இவ நெசமாலுமே புள்ளத்தாச்சியா? வவுத்துல துணி கட்டிக்கின பிச்சைக்காரியா என்ற விமர்சன பேச்சில் கன நேரம் தடுமாறி அந்த வார்த்தைகள் அவளை பாதித்து நெஞ்சில் அடிக்க கண்ணில் பெருகும் நீரை கூட துடைக்க முடியாமல் மெல்ல நகர்ந்து, இப்படி நீ சந்தேகப்பட்டு காசு போட வேணாயா என்ற பார்வையில் மெல்ல நகர அவள் நகர்ந்த நேரத்தில் கிண்டல் செய்த இளவட்டங்கள் முகம் மாறி சட்டென்று தம் செய்கைக்கு வருந்தி, பாவண்டா இல்லாப்பட்டவ காசு கொடுக்கலாம்ப்பா, ஒரு சினிமா பார்த்தோம்னு நினைச்சுக்கலாம். சட்டென்று ஒரு பத்து ரூபாய் நோட்டை அவளிடம் தந்துவிட்டு இருவரும் வினாடி நேரத்தில் கும்பலில் காணாமல் போயினர். அன்று வேறு எங்கேயுமே போகாமல் நேரே சீக்கிரம் குடிசைக்கு திரும்பிவிட்டாள் பேச்சி. அவளுக்கே வெட்கமாக இருந்தது. வயிற்றை உப்பிக் காட்டிய துணிகளை எடுத்து வீட்டில் சுருட்டி வைக்கும்போது வருத்தமாக இருந்தது. அடுத்த இரண்டாவது வாரத்தில் மெரினா கடற்கரையில் கையை நீட்டி பிச்சை கேட்டு கொண்டிருந்த போதுதான் அது நடந்தது. திடீரென்று நிஜமாகவே கண்ணை சுழற்றி கொண்டு வர தளர்ந்து கீழே மயங்கி விழுந்து விட்டாள். மயங்கி கீழே விழுந்த அவளை சுற்றி வினாடி நேரத்தில் கும்பல் சூழ கும்பலின் நடுவில் நினைவின்றி கிடந்து காட்சி பொருளானாள் அவள். தள்ளுங்க தள்ளுங்க, ஏன் எல்லாரும் மேல கழுவுறீங்க, காத்து வரட்டும். சோடாவை அவள் முகத்தில் தெளித்து மூச்சுவிட ஏதுவாக அவள் உடையை தளர்த்திய அந்த பெண்மணியின் முகத்தில் எரிச்சல் கவிழ்ந்து இருண்டது. பாவாடை நாடாவை இளக்கிய நேரத்தில் வயிற்றில் கட்டப்பட்டிருந்த துணி பகுதி நழுவி சரிய இலையாய் ஒடுங்கிய வயிறு அத்தனையையும் புரிய வைக்க அவள் விழித்து எழுந்தபோது, அத்தனை பேர் பார்வையும் அவளை ஊடுருவியது. அவமானத்தால் குன்றிய மனதுடன் மெல்ல மெல்ல கேவியபடி துணிகளை சுருட்டி கொண்டு தலையை குனிந்து நடக்க ஆரம்பித்த போது அத்தனை நேரம் நிலவிய மௌனம் உடைந்து கும்பல் கலகலத்து கேலி செய்ய அவள் மனதுக்குள் எடுத்த உறுதியினை கெட்டியாய் பிடித்து கொண்டு மௌனமாய் நடந்தாள். இனிமேங்காட்டியும் இந்த மாதிரி பொய் சொல்லி பிள்ளைத்தாச்சி வேஷம் போட்டு ஊரை ஏமாத்தி காசு வாங்க மாட்டேன். இருக்கிறத வச்சு பணியார கடை போடலாம், யார் வீட்லயாச்சும் வேலையில சேர்ந்துக்கலாம் என்று திரும்ப திரும்ப மனது நடந்து முடிந்த நிகழ்ச்சிக்காக வருந்தி அவமானப்பட்டு சோர்ந்து போய் உள்ளுக்குள்ளேயே அழுது அரற்ற குடிசையை அடைந்தாள் பேச்சி. இரண்டு நாட்கள் முழுசாக எங்கேயும் வெளியே கிளம்பாமல் சோர்ந்து முடங்கியே கிடந்தாள். அன்று மதியம் தின்ன சோறு மொத்தத்தையும் குமட்டி வாந்தி எடுத்து களைத்த போதுதான் கிழவியின் மண்டையில் அந்த வாந்தியின் விவரம் புரிந்தது. ஒரு வாரமாக சோர்ந்து கிடந்த பேச்சியின் நிலை புரிய சட்டென்று சந்தோஷமானாள். பேச்சி, என்னாடி தலைக்கு தண்ணி விட்டுக்கிறது தள்ளிடுச்சா? எனக்கு புள்ள பெத்து கொடுக்க போறியா என்று சந்தோஷப்பட அவள் கர்ப்பம் அடுத்த மாதமே ஊர்ஜிதமானது. நிஜமாலுமே பிள்ளைத்தாச்சி ஆனது குறித்து மகிழ்ந்து பூரித்தாள் பேச்சி. அத்தை, செட்டியார் வீட்டுல பாத்திரம் தொலைக்கி வீடு சுத்திர செய்யற வேலைக்காரம்மா நின்னுடுச்சு நீங்களே, அங்கன வேலை வாங்கி தாரீகளா என்று கேட்க செட்டியார் வீட்டில் வேலைக்கு சேர்ந்த பேச்சிம்மா அந்த மூன்றாம் மாச முடிவில் பொய் சொல்லாமல் சம்பாதித்த சுகத்தில் தின்ற சோறு உடம்பில் ஒட்ட இடை பெருத்து வயிறும் நன்றாக தெரிந்து நிஜ பிள்ளைத்தாச்சியானாள். காத்தானுக்கோ சந்தோஷம் பிடிபடவில்லை. எனக்கு புள்ள பொறக்க போறான், நானும் அப்பனாக போறேன் என்று சொல்லி சொல்லி மகிழ்ந்தான். விசுக்கென்று முழித்து கொண்டான் காத்தான். நன்றாக விடிந்து விட்டிருந்தது. பேச்சி லேசாக அழுது கொண்டிருந்தாள். பேச்சி, ரொம்ப வலிக்குதா? கிழவி மெல்ல அவளிடம் கேட்டாள். பளிச்சு பளிச்சுன்னு மம்பட்டியால வெற்றாப்புல வலிக்குதத்தை. பேச்சியின் குரல் சுரத்தில்லாமல் இருக்க கிழவியின் உள் மனசில் வெளிச்சம் வந்து நேரம் வந்துடுச்சு, கிளம்பிடணும் என்ற எண்ணம் வர, ஆ புள்ள வலிதான், காத்தான எழுப்பு பேச்சிம்மா, ஆஸ்பத்திரிக்கு போகலாம், இன்னைக்கு புள்ள பெத்துடும் போலதான் இருக்கு என்றபடி இரவிலே பறித்து வைத்த வேப்பிலையை பேச்சி தலையில் சொருகி திருநீறு பூசிவிட்டாள்.
பேச்சி, ஆத்தா உன் கூட வராங்க, பயப்படாம போப்பிள்ள. நானும் எப்படி அம்மா தூரம் வர்றது? நீ கண்ணு கலங்கினா எனக்கு தாழாது புள்ள என்று சொல்ல, மச்சான் நீ கவலைப்படாத, அத்தை வராங்க, நீங்க வீட்டை பார்த்துக்கங்க. பேச்சியும் கிழவியும் கிளம்பினார்கள். ஆத்தா தெருவு தாண்டி பீச் சாங்கை பக்கம் திரும்பினா ரிக்ஷா நிற்கும், ரிக்ஷாவில் போயிடுங்க, இல்லாட்டி ஆட்டோ புடிச்சுங்க பேச்சிமா. அவன் இரைந்து குரல் கொடுத்தான். தெருமுனை தாண்டி பீச் ரோடும் வந்தாயிற்று. ஒரு ஆட்டோவும் தெரியவில்லை. பேச்சியால் முடியவில்லை. அம்மா ரொம்ப நோவுதே ஓங்கி குரல் கொடுக்க எதிர் திசையில் போன இரண்டு பேர் இவர்களை திரும்பி பார்க்க, சாமி என் மருமவளுக்கு வலி வந்துடுச்சு, ஆஸ்பத்திரிக்கு போவோணும். கிழவி சொல்லி முடிக்கவில்லை. யோ, இது நித்திய புள்ளத்தாச்சி கேசு, வவுத்துல துணியை கட்டிக்கின்னு அன்னைக்கு பீச்சில் மயக்கம் போட்டுச்சே என்று ஏசியபடி அவர்கள் நகர பேச்சி அப்படியே சாய்ந்து உட்கார்ந்து விட்டாள். தூரத்தில் ஒரு ரிக்ஷா இருக்கு என்று சொல்ல நொண்டி பார்வையுடன் கிழவி அந்த பக்கம் ஓட பேச்சியின் நெஞ்சு துடித்து வலித்தது. ஐயா, நானு பிச்சை கேட்கலையா, நிஜமாவே வலி வந்துடுச்சு, ஆஸ்பத்திரி போகணும் சாமி என ஓவென்று கத்த வேணும் போல இருந்தது. திரும்பவும் இரண்டு மூன்று பேர் இவளை நம்ப மறுத்து திரும்ப, இவர்கள் நம்ப மாட்டார்கள். ஏன்னாக்கா இவங்களை எத்தனையோ முறை ஏமாத்தி இருக்க. என் பொய்யை அன்று நிஜமாக நம்பினார்கள். ஆனால் இன்று நிஜத்தை நம்ப மறுக்கிறார்கள். முண்டக்கண்ணியம்மா, என்ன மன்னிச்சு காப்பாத்துமா? அவள் மனதின் கூக்குரல் அவள் செவியை அடைந்தது போல திடீரென்று எதிர்பக்கம் இருந்து வந்த இரண்டு மீனவர்கள் கண்களில் இவள் அவஸ்தை தென்பட அவர்கள் ஓடி வந்து நிலைமையை புரிந்து கொண்டு பெண்களை கூட்டி வந்து மெல்ல கை தாங்கலாக பக்கத்திலே இருந்த தங்கள் இடத்துக்கு தூக்கி சென்று வைத்தியம் பார்க்க, கிழவி துக்கம் தாங்காமல் புலம்பினாள். பேச்சிமா, கொஞ்சம் பொறுத்துக்கம்மா என்று திரும்ப திரும்ப சொல்ல, அம்மா உள்ளே பேச்சி அலறிக் கொண்டிருந்தாள். ஆத்தா, என் மருமவளை காப்பாத்து, புள்ள முழுசா பொறக்கணும், என் பேச்சிக்கு ஒரு ஆபத்தும் வராம தெய்வமே நீ உயிர் பிச்சை போடு, உன் கோயிலுக்கிட்டாந்து பொங்கல் வைக்கிறேன். பேச்சியின் நீண்ட ஓலத்தை தொடர்ந்து சின்ன சிசுவின் குரல் அந்த கிழவியின் வயிற்றில் பாலை வார்த்தது. இன்னும் ஒரு நாழி பொழுது தாண்டாத அந்த கர்ப்பம் பிள்ளையாக விழ அதை அந்த குடிசையில் தாங்கின அந்த மீ மீனவ பெண் கொஞ்ச நேரத்தில் தாயையும் பிள்ளையையும் பிரித்து, என்ன பிள்ளை சொல்லு என்று அந்த மீனவ பெண் கேட்க, பிள்ளையின் காலை பிடித்து தலை கீழாக தொங்கவிட்டு கேட்ட அந்த பெண்ணிடம், ஆம்பளை பிள்ளைங்க என்று பேச்சு சொல்வதை கேட்ட கிழவிக்கு மூச்சு வந்தது. அங்கே நின்ற மீனவர்களின் கால்களிலே விழுந்து விட்டாள் கிழவி.
என் மருமவளை காப்பாத்துன தெய்வம் நீங்க. மெய் விதிர்த்து கண்கள் நீர் பொழிய கிழவி கும்பிடு போட மெல்ல அவளை சமாதானப்படுத்தினார்கள் அந்த செம்படவர்கள். காத்தா கவலையோட கடப்பா, சொல்லிட்டு வாரேன் என்ற கிழவி கூனிய முதுகை மெல்ல வளைத்து நடக்கலானாள். இதோடு இந்த கதை முடியுது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையோட அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய், thank you.